Hi, doctor Sundar Paramarthalingam. So நம்ம ஜெய்கபீஷா மருத்துவமனையில் ஒத்தர பொட்டலம், ஒத்தரத்துக்கான தைலம்னு ஒன்று ஒன்று கொடுத்துட்ருக்கோம். பிபிஎஸ் மற்றும் வெளிப்பூச்சி தைலம். இதோடைய பர்பஸ் என்ன? நிறைய பேருக்கு நம்மளுடைய ஹெவி வெயிட்டை தூக்குறதுனாலையோ, திடீர்னு ஒரு பள்ளத்தில் கால் இடறதுனாலையோ அந்த தசைகளில் ஒரு பிடிப்புகள், ஒரு இறுக்கங்கள் ஏற்படும். சம்டைம்ஸ் வீக்கங்கள் ஏற்படலாம், இரத்தக்கட்டுகள், நீர்க்கட்டுகள் ஏற்படலாம். ஒன்றுமே இல்லை, எனக்கு முட்டு வலி இருக்குது, முதுகு வலி இருக்குது, குதிகாலில் வலி இருக்குது. அப்போ அந்த வலிகளை நீக்கக்கூடிய, வாதத்தை தணிக்கக்கூடிய மூலிகைகளை குறிப்பிட்ட மெத்தடில் பக்குவம் பண்ணி ஒத்தர பொட்டலமாக நம்ம ஜெய்கபிஷாவில் கொடுத்துட்ருக்கோம். பிபிஎஸ்ன்னு சொல்லுவோம், பத்திர பொட்டல ஸ்வேதம் பிபிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனோடு வெறுமனே சூடு இந்த ஒத்தர பொட்டலத்தை நார்மலாக ஸ்கின்ல வைக்கக்கூடாது. அதுக்கு பர்டிகுலராக அந்த மெடிக்கேட்டட் தைலங்கள், அதாவது மருந்துகளை வைத்து காய்ச்சிய எண்ணெய்களை அந்த வலிப்பட்ட இடங்களில் மெதுவாக தடவி ஒரு கால் மணி நேரம் கழித்து இந்த ஒத்தர பொட்டலத்தை கவர் எடுத்துருங்க. இந்த துணி பொட்டலம் இருக்குது, இதை தண்ணீர் படாமல் சூடு பண்ணணும். எப்படி? தோசைக்கல்லில் எண்ணெய் தடவுற மாதிரி ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை, ஒரு பொறிக்காஞ்சட்டி, இரும்பு சட்டி, மண் சட்டி ஏதாவது ஒன்று அடுப்பில் தூக்கி வச்சுக்கலாம். அதில் இந்த மருந்து தைலத்தை ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த ஒத்தர பொட்டலத்தை துணிப்பகுதியை பட்டும் படாமல் அதை தேய்க்கணும். தோசைக்கல்லில் எண்ணெய் தடவுற மாதிரி தேய்க்கும் போது மைல்டாக ஹீட் ஆகுமா? துணி கரிஞ்சிடக்கூடாது, அதனால தான் ஆயில் ஊற்றுறோம். மைல்டாக ஹீட் பண்ணிவிட்டு தொட்டு பாருங்கள், தாங்குற மாதிரியான ஹீட்டில் அந்த வலிக்கிற இடத்துல வைப்ரேட் ஆகிற மாதிரி அந்த ஒத்தடங்களை கொடுக்கணும். இது கரெக்டான மெத்தடு. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கோபத்தெல்லாம் வேக வேகமாக டங் டங்னு அடிக்காங்க. அடிச்சாச்சுன்னா என்ன ஆகும்? இன்னும் அதிகமாக பெயின் அதிகமாகிடும். ஸோ கழுத்துகளில் செர்வைக்கல் சம்மந்தமான வலிகளாக இருக்கட்டும், இடுப்பு லம்பார் பகுதிகள் வலிகள், அந்த முட்டு வலிகள், குதிகால் வலிகள், தசைகள் பிடிப்புகள், வீக்கங்கள் அனைத்திற்கும் மிகச்சிறந்த நிவாரணம் அளிக்கக்கூடியது இந்த ஒத்தர பொட்டலத்தை நம்ம ஒரு 10 நாள் வரைக்கும், அதாவது ஒரு வாரத்துக்கு பயன்படுத்தலாம். அதன் பிறகு இந்த மூலிகைகளை மாசம் இருந்துச்சுன்னா 10 நாட்களுக்கு பயன்படுத்தலாம். இப்போ இது 10 நாட்களுக்கு பிறகு இது பயன்படுத்தலாமா? இதில் உள்ள மருத்துவ குணங்கள் முழுமையாக அந்த பச்சிலை வந்து காஞ்சி போயிடும், வெறும் உப்பு மட்டும்தான் இருக்கும். அதனால் ஒரு வாரத்திலிருந்து 10 நாட்கள் வரை பயன்படுத்த சிறந்தது. இதை ஒத்தரம் கொடுத்த ஒரு கால் மணி நேரம் கழித்து வெதுநீர் வைத்து வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ மிகச்சிறந்த ஒரு அற்புதமான பாரம்பரியமான இந்த மெத்தட் நம்ம ஜெய்கேப்சால கொடுத்துட்ருக்குறோம். பயன்படுத்துவோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம்.